வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் அப்படின்றது வர இருக்கு. பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது அப்படின்றதையும் அந்த டேட்டும் நேரத்தையும் நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோல போட்டிருக்கேங்க. உத்திர நட்சத்திரமானது 2 நாட்களாக வருதுங்க. அதனால அந்த நட்சத்திரம் தொடங்குற நேரத்தையும் முடிகிற நேரத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த பொருட்களை வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதனால இந்த வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு அப்புறம் அந்த வீடியோவை, அதாவது நேரம், பங்குனி உத்திர நேரமும் தேதியும் எப்ப வருது அப்படின்றத பார்ப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி பங்குனி உத்திரம் அன்று வாங்க வேண்டிய சில பொருட்கள் இருக்கு. அந்த நாள்ல இந்த சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. கூடவே அன்றைய தினம் தானம் செய்ய வேண்டிய 2 பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்கள் என்ன அப்படின்றதையும் அது எந்த முறையில நம்ம தானம் செய்யணும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் வாங்க வேண்டிய பொருளும் தானம் செய்ய வேண்டிய பொருளும் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு பலவிதமான நாட்கள் இருக்கு. பலரும் பலவிதமான விரதங்களை மேற்கொண்டு முருகப்பெருமானோட அருளை பெற வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்வாங்க. அப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல ஒன்றாக திகழ்வது அப்படின்னா பங்குனி உத்திர நாளுங்க. இந்த பங்குனி உத்திர நாள் என்பது முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்தது கிடையாது. இந்த நாள் தான் பல தெய்வங்களோட திருமண நாளாகவும் திகழ்து. அப்படிப்பட்ட நாள்ல அந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம திருமணத்திற்காக காத்திருப்பவர்களும் சரி, திருமண வாழ்க்கை சிறப்பாக நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பான முறையில பங்குனி உத்திர திருநாள் அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்யணுங்க. அந்த வகையில முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு பங்குனி உத்திர நாள் அன்று வாங்க வேண்டிய சில பொருட்கள் என்ன அப்படின்றத இப்ப பார்க்க போறோங்க. அந்த வகையில முதல்ல தானம் செய்யக்கூடிய 2 பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு உகந்தது அப்படின்னாலே மலை தேன் தாங்க. அந்த தேனை சுத்தமான முறையில இருக்கிறதா பார்த்து கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. சுத்தமான காய்ச்சிய பாலும் நம்மளுக்கு தேவை. அந்த காய்ச்சிய பாலுக்கேற்ப தேன் எடுத்து வச்சுக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய் வேண்டும், இதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மூன்றையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அதாவது காசிய பால்ல தேன் கலந்து ஏலக்காயை வாசனைக்காக போட்டு நீங்க கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப எடுத்து வச்சுக்கிட்டதை குருக்களிடம் இந்த பிரசாதத்தை கொடுத்து, கோவில் குருக்களிடம் இந்த பிரசாதத்தை கொடுத்து முருகனுக்கு நெய்வேத்தியமாக கொடுத்து வாங்கி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன டம்ளர் விற்குது இல்லையா, குட்டி குட்டியா பேப்பர் டம்ளர், அந்த டம்ளர்ல இந்த பாலை ஊற்றி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கணும். இந்த தானம் அவ்வளவு நல்லதுங்க. நீங்க பங்குனி உத்திரம் அன்று செய்யும் பொழுது உங்களுக்கு முடிந்தவங்க கோவிலுக்கு சென்று கொடுங்க. கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்றவங்க வீட்டிலேயே இந்த வழிபாடை செய்ததுக்கு அப்புறம் இந்த பாலை ஒரு பாத்திரத்துல ஊத்தி கொண்டு போய் வீதியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பாலை தானமாக கொடுத்தாலும் நல்லதுதான். கொடுக்கும் பொழுது உங்களுடைய கையால கொடுப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இது எதனால இந்த தானம் கொடுக்கணும் அப்படின்னா கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க தகுதிக்கேற்ப 1 லிட்டர் பாலோ இல்லை 2 லிட்டர் பாலோ இல்லை முடிந்தவங்க 5 லிட்டர் பாலோ உங்களோட நிதி நிலைமைக்கு ஏற்ப நீங்க தானம் செய்யலாம். அந்த பாலுக்கேற்ற தேனை ஊற்றி அதுல ஏலக்காய் போட்டு நன்றாக கலந்து தானம் கொடுப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. இந்த பாலை நீங்க கொடுக்கும்போது உங்க பக்கத்துல ஏதாவது ஒரு உயிரினம் வந்தாலும் அந்த உயிரினத்தை தெருத்தி விடாதீங்க. எக்ஸாம்பிளுக்கு நாயோ பூனையோ பசுவோ எந்த ஒரு ஜீவன் வந்தாலும் அதுக்கும் கொடுக்கலாம் இந்த தானத்தை, தவறு கிடையாதுங்க. மனிதர்களுக்காக மட்டும்தான் இந்த தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லல, மற்ற ஜீவராசிகளையும் உதாசீனப்படுத்தாம இந்த தானத்தை கொடுக்கலாம். முருகர் எந்த ரூபத்திலாவது வந்து நீங்க கொடுக்கும் இந்த பிரசாதத்தை குடித்து விட்டு உங்களுக்கு ஆசியை வழங்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எந்த ஒரு ஜீவனையும் உதாசீனப்படுத்தாம அவர்களுக்கும் இந்த தானத்தை கொடுங்க. இந்த பரிகாரத்தை வீட்டுல இருக்கும் முருகர் திருவுருவ படத்திற்கு செய்துவிட்டு வீட்டுக்கு பக்கத்திலேயே இந்த பாலை நீங்க அன்னதானம் செய்தாலும் சரிதான், இல்ல கோவிலுக்கு போய் அங்க வரவங்களுக்கு நீங்க தானம் செய்தாலும் சரிதான். ஒரே விதமான பலன் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அன்றைய தினம் இந்த தானத்தை செய்திடுங்க. பங்குனி உத்திரம் அன்று மட்டும் இந்த பால் தேன் இரண்டையும் சேர்த்து தானம் கொடுத்து விட்டு அப்படியே விடக்கூடாதுங்க. வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, தைப்பூசம் இது போல முருகனுக்கு விசேஷமான தினங்கள் வந்தாலும் அந்த நாள்ல இந்த பொருட்களை நீங்க தானம் கொடுப்பது அப்படின்றத பழக்கமாக்கி வச்சுக்கோங்க. ஆயுள் முழுவதும் கொடுத்தீங்க அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. கடன் வாங்கக்கூடிய அவசியம் இல்லாம நீங்க செல்வந்தராக வைக்கக்கூடிய சக்தி இந்த எளிமையான பரிகாரத்திற்கு இருக்கு. அதனால இந்த தானத்தை வருகின்ற பங்குனி உத்திரம் அன்று செய்வது அப்படின்றத செய்திடுங்க. பங்குனி உத்திரம் அன்றைக்கு தானம் கொடுக்க வேண்டிய 2 பொருட்கள் என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப வாங்க வேண்டிய முக்கியமான சில பொருட்கள் இருக்கு இல்லையா, அது என்னன்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் சிறப்பு மிகுந்ததாக திகழும். அந்த பொருட்கள் அந்த தெய்வத்திற்குரிய நாட்கள்ல வாங்கி வைத்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வதனால அந்த தெய்வத்தோட அருளை நம்மளால முழுமையா பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாம செல்வ செழிப்புடன் வாழ்வதற்குரிய யோகமும் உண்டாகும். அந்த வகையில முருகப்பெருமானுக்கு உகந்த சில பொருட்கள் இருக்குங்க. அந்த பொருட்களை பங்குனி உத்திர நாளன்று வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானின் அருளோட செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்குங்க.
அந்த பொருட்களை அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு சென்று நம்ம கைப்பட காசு கொடுத்து வாங்கி வருவது அப்படின்றது வாங்கணும். குறிப்பா காசு கொடுத்து தாங்க வாங்கணும், இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன் இதை அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு காசு கொடுத்துக்குவோம் அப்படின்னு நினைச்சு வரக்கூடாது. இந்த பொருட்களை கையோட காசு கொடுத்து இந்த பொருட்களை அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. இதுல முதலாவதாக திகழக்கூடியது முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகு தாங்க. இது அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திலேயோ இல்ல காதி பவன், காதி கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கேயோ நாட்டு மருந்து கடைகள்ல போன்ற இடத்துல அன்றைய தினம் வாங்கி வைப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமானோட படத்திற்கு அருகில வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி நேர்மறை ஆற்றல் மிகுந்ததாக திகழுங்க. அதனால மறக்காம அன்றைய தினம் இந்த ஒரு பொருளை வாங்கி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு பிரசாதமாக திகழ்வதுதான் பஞ்சாமிரதம். இந்த பஞ்சாமிரதத்துல சேர்க்கக்கூடிய பொருளாக திகழக்கூடியது கற்கண்டு, வாழைப்பழம், பேர்ச்சம்பழம். இது மூன்றுமே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த பொருட்களாக திகழ்துங்க. நான் சொல்லியிருந்த இந்த மூன்று பொருட்கள்ல கற்கண்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கற்கண்டு எந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா டைமண்ட் கற்கண்டு வாங்கக்கூடாதுங்க. நல்ல பெருசு பெருசா இருக்கும் இல்லையா பெரிய கற்கண்டு, அதை வாங்கி வைத்து தான் அன்றைய தினம் வழிபாடு செய்யணும். இவை அனைத்துமே நம்ம தனித்தனியாக கூட வைக்கலாம், இல்லை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பஞ்சாமிரதமாக தயார் செய்து கூட நீங்க வழிபாடு செய்யும் பொழுது வைத்துக்கலாம். அடுத்ததா முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த பொருட்கள் அப்படின்றது ரொம்பவுமே பிடிக்கும். அதுலயும் அபிஷேக பிரியராக திகழக்கூடியவர் அப்படின்னா அவர் நம்மளோட முருகர் தான். அதனாலதான் அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சந்தனம், பன்னீர் போன்ற பொருட்களை வாங்கி வைத்து முருகப்பெருமான் சிலைக்கோ இல்லை வேலுக்கோ அபிஷேகம் செய்வது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி அபிஷேகம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. ஒருவேளை அபிஷேகம் செய்யும் முறை இல்லை அப்படின்றவங்க அதை முருகப்பெருமானுக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க, நல்ல பலனை கொடுக்கும். இது மட்டும் இல்லாம அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமிக்குரிய கல்லுப்பு, மஞ்சள் தூள், சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளை மொச்சை இதெல்லாம் நம்ம வாங்கி வைத்து வழிபாடு செய்யறதுனால முருகப்பெருமானோட அருளோட மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானோட அருளையும் நம்மளால பரிபூரணமாக பெற முடியுங்க. நான் சொல்லியிருந்த இந்த அனைத்து பொருட்களையும் வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்ற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. நம்மளுடைய பொருளாதார வசதிக்கேற்ப முழு மனதோட மன மகிழ்ச்சியோட ஒரு சில பொருட்களை வாங்கி வைத்தாலும் போதும். இல்லை ஒரு சிறிய அளவுலாவது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைத்தா கூட போதும். இந்த மாதிரி வாங்கி வைத்து வழிபாடு செய்தாலும் முருகப்பெருமானோட அருளை நம்மளால பரிபூரணமாக பெற முடியுங்க.
எந்த பொருளை நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், இந்த பொருட்கள்லாம் நம்ம சொல்லி வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்றது. அதனால் நீங்களும் என்ன மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி வைத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.